அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். mesha rasi. mesha rasi எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி mesha rasi. அதே மாதிரி சடாரன் கோவப்பட்டு சடாரன் தணியக்கூடிய ஒரு ராசியும் mesha rasi தான். எப்பவுமே மேஷராசிக்காரங்களுடைய குணாதிசயமே அதுதான். கோபம் இருக்கிற குண இடத்துல தான் குணமும் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாசி மாதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உச்சமாவார். அவர் வந்து இப்போ உச்ச சஞ்சாரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உத்தியோகம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமான பலன்களாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மேஷ ராசிக்காரங்க ராசியாதிபதி கூடவே சுக்கிரனும் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது இந்த மாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிணக்குகள் எல்லாமே நீங்கி நல்லதோர் வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கணவன் மனைவி வந்து பிரிந்து இருந்திருப்பாங்க. ஏதோ சிறு சிறு சண்டை சச்சரவுகளால் பிரிஞ்சு இருந்த இருந்த கணவன் மனைவிகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாசி மாதத்தில் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். மற்ற மாதங்களில் வந்து கம்பேர் பண்ணும்பொழுது இந்த மாசி மாதம் வந்து பல சிறப்பான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மேஷராசிக்காரங்க வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகளும் மங்கள காரியங்களும் நடக் நடப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் பார்த்திங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலையை பற்றி பேசக்கூடிய ஒரு மாதமாக இருப்பது இந்த மாசி மாதம். அதே மாதிரி இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், அதாவது நாங்கள் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கோம், இல்லை இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தகுந்த வேலை, அதாவது ஒன் ஆர் டூ அட்டம்ப்ட்லேயே இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆல்ரெடி செஞ்சிட்டு இருந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு இப்போ தாராளமாக மாறலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகள் கம்பேர் பண்ணும்பொழுது இப்போ வரக்கூடிய வேலைகளில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு வேலையாக வந்து அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களையும் அதே மாதிரி ஒரு முன்னேற்றமான பலன்களையும் காண்பதற்கு அதிக வாய்ப்பு இந்த மாசி மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி சரியாக இருக்கிற சரியாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த பலன்ன்றது நூறு சதவீதமும் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இடம், உத்தியோ அதே மாதிரி உத்தியோக வேலை செய்கிறோம், நாங்கள் ஆஃபீஸில் இடம் வாங்குறதுக்கு லோன் கேட்குறோம், எங்களுக்கு லோன் கிடைக்கல, இன்னும் சேங்ஷன் ஆகலை, ஆறு மாதமாக இழுத்தடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ வந்து வேறொரு வழியில் வந்து உங்களுக்கு அந்த லோன், அந்த பொருளாதாரத்திற்கான அந்த ஒரு இது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முயற்சி, நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு ஒரு முயற்சியோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெற்றிகள் வந்து தொடர்ந்து வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேஷராசிக்காரங்க எது எடுத்தாலும் சடாரன்னு அவசரப்படுவாங்க. அதாவது சரராசி ஜென்ரலாகவே வந்து மேஷராசிக்காரங்களுடைய இயல்பே வந்து வேகம். செவ்வாய் அதிபதி, ராசி அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் என்பதனால் அந்த வேகம் என்பது கூடவே இருக்கும் மற்ற ராசிக்காரங்களை கம்பேர் பண்ணும்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு. இப்பேற்பட்ட இந்த மேஷ ராசிக்காரங்க செய்கிற வேலையில் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் நிதானமாக கையாண்டிங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு டெசி ஒரு டெசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்கணும், அந்த மாதிரி விஷயங்களுமே பார்த்திங்கன்னா எடுத்தோம் கவுத்தோம் செய்யாமல் கொஞ்சம் யோசித்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசித்து இது சரி வருமா, அதாவது புத்திவானை விட பலவானை விட புத்திவானே பலவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து உங்கள் கையில் பலம் இருக்குது, அது கூடவே கொஞ்சம் புத்தியும், அதாவது புத்தி மீன்ஸ் என்ன சொல்கிறது, அறிவு கூர்மை, அந்த இன்டெலிஜென்ஸ் அதுவும் சேர்ந்ததுன்னா அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மேஷராசிக்காரங்களை. அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இப்போ வந்து குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சுபிட்சமான ஒரு இது கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு ஜென்ம குரு அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட்டுக்கிட்டு எல்லாம் இருந்தாலுமே இப்போ வந்து அதாவது உங்களுடைய ராசிநாதன் வந்து நல்ல வலுவான அமைப்புலையும், அதே மாதிரி இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் நல்ல வலுவான அமைப்பில் வந்து கேந்திரத்தில் உச்சமாகி அவருடன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய முயற்சியினால் பொருளாதாரம் மேம்படும். அதே மாதிரி நிறைய பேருக்கு கலத்திரத்தின் மூலமாக நல்ல ஆதாயமும் நல்ல வருமானமும் கிடைக்கும். நிறைய பேர் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மேஷராசிக்காரங்களில் இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த அழகு சாதன துறையில் இருக்கக்கூடிய மேஷராசி பெண்கள், அதாவது பியூட்டி பார்லர், இந்த மாதிரி fancy sarees, one gram jewellery, இந்த மாதிரி வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட அந்த அழகு சாதன பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலாக செய்யக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் அமையும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா திருமண வாய்ப்புகள் வந்து கைகூடும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த காதல் பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமான ஒரு தீர்வு காண்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு திருமணம், அதாவது அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்குது இப்போ கோச்சாரத்தில். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியை வந்து சனி பகவான் பார்த்தாலுமே அவர் லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபங்களும் கூடவே இருக்குது. நல்ல அலைச்சல்கள் இருந்தாலுமே நல்லது ஒரு லாபங்களும் கூட சேர்ந்துருக்கு. அதாவது உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் வந்து இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து நீங்கள் இதை தகுந்த முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆ ஆதாயங்களுடன் நல்ல ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாசி மாதம் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வந்து புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் யோசித்து உங்களுடைய அருகாமையில் இருக்கிற ஜோதிடர் கையில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்து, அதாவது தொழில் அமைப்பு எப்படி இருக்குது, தொழிலுக்கான தசாபுக்தி போதா அப்படின்னு நினச்சி செய்கிறவங்க வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவாங்க. அதற்கான அச்சாரங்கள் வந்து இந்த மாசி மாதத்தில் நீங்கள் தொடங்குறது ரொம்ப நல்லது. அடுத்தடுத்து ஒரு வளர்ச்சியான பாதையை நோக்கி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு கோர்ட்டு வம்பு வழக்குகள் வந்து இப்போ சாதகமான ஒரு சூழ்நிலை வந்து நிலவக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். அதே மாதிரி கோர்ட்டில் கோர்ட் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து அண்ணன் தம்பி பங்காளிங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், சொத்து பிரச்சனை, எங்களுக்கு இட பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு வந்து இந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் மிகுந்த மாதமாகத்தான் இந்த மே மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரங்க சட்டத்துறையில் இருக்கிறவங்க, அதாவது என்ன சொல்கிறது, இந்த லாயர் அட் லாயர் சொல்கிறோம், அதே மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய அலைச்சல் இருந்தாலுமே நல்லதொரு ஆதாயங்கள் இருக்கும். ஆனால் அலைச்சல்னால உங்களுடைய உடல்நிலையை வந்து நீங்கள் கட்டாயம் கவனிச்சுக்கணும். உடல்நலை, அதாவது வேலை வேலைன்னு அலைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து பாதிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசியை உங்கள் ராசிநாதன் பார்வை சேர, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் என்றதால் உஷ்ண கிரகம், அதாவது உஷ்ண சம்மந்தப்பட்ட வியாதிகள் சம் அதாவது என்ன சொல்கிறது, ஜோரம், அதே மாதிரி வயிற்று வலி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மேஷராசிக்காரங்களுக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து, அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே நீ வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அந்த ஃபுட் ப்ரொசீஜர் ப்ரொசீஜரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் பல சிறப்புகளை கொண்டு இருக்குது. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை, அடுத்தடுத்து ஒரு நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி சுயதொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லது ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக. அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாடிக்கையாளர்கள்னு சொல்லக்கூடிய அந்த வாடிக்கையாளர்களிடத்துலையும் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் அமையுது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வந்து மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறதோ, அதே மாதிரி சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறது, குறிப்பிட்டு சொல்லணும்னா சிவராத்திரி அன்றைக்கி நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அல்லல்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து அவனருளாலே அவன்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி அவருடைய அருளால் அவரை வணங்குறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே பஞ்சு போல் பறந்து நல்ல ஒரு இன்பமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஏதுவாக சிவன் அருள் துணை நிற்கும்.